காந்தியவே சாட்டையோட பிறக்க சொன்ன ஒரே ஆள் நீங்க தாம்மா. ரொம்ப மகிழ்ச்சி.
ஐயா, இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாலை விபத்து வந்து அதிகமாக நடக்குது. இந்த சாலை விபத்தை தடுக்கணும், மக்கள் மனசுல ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோடு ஒரு நகைச்சுவை கலைஞன் சொன்னானா, சாலையை பார்த்து ஓட்டினால் சமத்து, பெண்ணின் சேலையை பார்த்து ஓட்டினால் வரும் விபத்துன்னு அழகா சொன்ன கலைஞர்கள் எங்கள் நகைச்சுவை கலைஞர்கள் மட்டும்தாயா. இவ்வளவு ஏன் இன்னைக்கு காதலிக்கக்கூடிய பல இளைஞர்கள் காதலிச்சு தோத்து போயிட்டாங்கன்னா என்ன எழுதுவாங்க தெரியுமா? நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், ஆனால் நீயோ எதிர்த்த விட்டு சண்முகத்தை தானே பார்த்தேன்னு அழகா சொல்ற கலைஞர்கள் எங்கள் நகைச்சுவை கலைஞர்கள் தாயா. ஐயா, தமிழன்னா கெத்து, மத்ததெல்லாம் வெத்து. இன்னைக்கு தமிழனுடைய கலைகள் என்பது அறுபத்தி நாலு. எழுத்திலக்கணம், எழுத்தாற்றல், கணிதம், வேதம், புராணம், இலக்கணம், நயநூல், கணியம், அறநூல், ஓகநூல், மந்திரநூல், நிமித்தி நூல், கம்மிய நூல், மருத நூல், உருப்பெயர் நூல், அணிநூல், மதுரவனப்பு, வனப்பு, நாடகம், நடம், ஒளிநூல் பரிவு, யாழ், குழல், தாளம், மிருதங்கம், விற்பயிற்சி, தேர்பயிற்சி, போர்பயிற்சி, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், பொன்னோட்டம், மயினோட்டம், எழுத்துநூல், மல்லம், கவர்ச்சி, ஓட்டுகை, நட்பு பிரிப்பு, காமநூல், மயக்க நூல், வசியம், இதயம், இன்னிசை பயிற்சி, பிற உயிர் மொழிக்கு நாடி பயிர்ப்பு, கல்லுலம், இலப்பறவை, மரத்தை அழுதல், வான் வான்புகு, வான்செலவு, கூடுவிட்டு கூடுவாதல், தன்னூர் கரத்தல், மாயச்செய்கை, அலர்கட்டு, நீர்க்கட்டு, கண்கட்டு, வழிக்கட்டு, நாவுக்கட்டு, விந்துக்கட்டு, புதையற்கட்டு, வாக்கட்டு, சூனியம், இப்படிப்பட்ட அறுபத்தி நான்கு கலைகளிலும் தமிழன் சிறந்து விளங்கி
அப்பாடி, இந்த அறுபத்தி நாலையும் மனப்பாடம் பண்ணது ஒரு கலைதாய்யா, சும்மா சொல்லப்படாதியா. ஆ
இப்படிப்பட்ட அறுபத்தி நான்கு கலைகளிலும் சிறந்து விளங்கிய கலைஞன் எங்கள் தமிழன் மட்டும்தாயா. ஐயா, இன்னைக்கு சொல்றாங்க எங்க அறிவியலாளர் செல்போனை கண்டுபிடிச்சாரு, அதை கண்டுபிடிச்சாரு, இதை கண்டு போன வாரம் நைட்டு தூங்கிருக்கேன், ரெண்டு மணிக்கு எஸ்எம்எஸ் வருது, கம்பி ஒன்று, கம்பி ரெண்டு, கம்பி மூணு, கம்பி நாலு, கம்பி அஞ்சுனா என்னன்னு கொஞ்சம் கீழே தள்ளி பார்த்தா உன்னை கம்பி என்ன ஸ்டாண்ட்ல பாத்தில அப்படின்றான். இதான் இன்னைக்கு உங்க அறிவியலாளர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பா.
பாருங்க மெசேஜ்ல என்னென்ன போர்டு போடுறாங்கன்னு. ஆ
தம்பி, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து எங்க அறிவியலாளர் கண்டுபிடிச்ச மைக்ல மறந்துடாத.
இன்னைக்கு நான் பேசாட்டி இந்த மைக்குக்கு அடையாளமே இல்லை. நான் பேசாட்டி இந்த மைக்குக்கு இன்னைக்கு அடையாளமே இல்லையா.
ஆ ஆ ரைட் தானே. இந்த இது இவர் பேசலைன்னு வைங்க, இந்த மைக்குன்னு யார் சொல்லுவா? சொல்லுங்க பாப்போம். அது பாட்டுக்கு பேசாம இருக்கோம். ஆ
ஐயா, இன்னைக்கு இந்த உலகத்திலே மிகச்சிறந்த கலைஞன் அப்படின்னா ஒரு ஆசிரியர் தாயா. இன்னைக்கு ஒரு ஆசிரியர் இல்லைன்னா ஒரு அப்துல் கலாம் இல்ல, ஒரு ஆசிரியர் இல்லைன்னா ஒரு சுனிதா வில்லியம்ஸ் இல்ல, ஒரு ஆசிரியர் இல்லைன்னா ஒரு கல்பனா சாவ்லா இல்ல. அதே மாதிரிதான் இன்னைக்கு என்னோட ஆசிரியர் இல்லைன்னா இந்த அருணா உங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்க முடியாதியா.
ஆ
ஐயா, இந்திரலோகம்னா இந்திரன், நாட்டுப்புற பாட்டுனா எங்க மதுரை சந்திரன்யா. இன்னைக்கு ஒரு விவசாயி வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கான், அவனோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு அழகா சொன்ன கலைஞன் தான் மதுரை சந்திரன். ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி கடன் கட்டு முன்னே நெல்லு விளையல, என் சட்டி முட்டி சாமான் பூரா வட்டி கடையில. ஆசைப்பட்ட லோனு வாங்க அரசாங்கத்து லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன், அரசாங்கத்து லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன், ஆறு ஏழு மாசம் கழிச்சு ஆயிரம் தந்தாங்க, ஏழு ஆறு ஏழு மாசம் கழிச்சு ஆயிரம் தந்தாங்க, ஐயோ அதுல கூட ஐம்பது நூறை புடிச்சுக்கிட்டாங்க.
சபா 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 ஆ.
அப்ப ஒரு விவசாய கஷ்டப்படுத்துற தலைவர்கள் தான் இன்னைக்கு நீங்க அவங்கள இந்த சமூகத்தை வளர்க்குறாங்கன்னு சொல்லி பேசிக்கிறீங்க. என்னைக்குமே எங்கள் கலைஞர்கள் மட்டுமே இந்த சமூகத்தை வளர்க்கிறார்கள் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, இவரே ஒரு நல்ல கலைஞராக தாங்க இருக்கு.
இன்னைக்கு சில திரைப்படங்களை பார்த்து கிட்டு குட்டி பையங்கள்லாம் ரொம்ப கெட்டு போயிருக்காங்க ஐயா.
ஆ.
ஒரு கிளாஸ்ல ஒரு ஆசிரியர் கேட்குறாங்க, தம்பி what what அப்படிங்கிற ஒரு வேர்ட் ஃபார்ம், அதை வச்சு ஒரு வேர்ட் ஃபார்ம் பண்ணுப்பான்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பையன் வேர்ட் ஃபார்ம் பண்றா பாருங்க, ஓ அட்டக்கரு வாட், ஓ அட்டக்கரு வாட் அப்படி ஃபார்ம் பண்றாங்க ஐயா.
ஆ.
இதுல எப்படியா நீங்க திரைப்படம் கலைஞர்கள் முன்னேற்றம்னு சொல்ல முடியும்?
ஆ.
ஏமா இப்படி வாடிப்பேட்டில இருந்து வண்டலூர் சூ வரைய வாய் கிளியே கிளியே பேசுறியே, என்னைக்காவது ஒரு நாள் எங்க சயின்டிஸ்ட் தான் எனக்கு கணவரா வரணும், எங்க தலைவர் தான் எங்களுக்கு கணவரா வரணும்னு சொல்லியிருக்கியா? எங்களுக்கு அசித் குமார் மாதிரி கணவர் வேணும், விஜய் மாதிரி கணவர் வேணும் தானே சொல்றீங்க.
ஆ. இது பேசாம உட்காந்துருக்க வேண்டியதானே, எதுக்கு எந்திரிச்சிங்க? ஆ.
ஐயா இதுக்கு தான் ஐயா இதுக்கு தான் எங்க கலைஞன் பாட்டு போட்டேன். அந்த அம்மா கேட்டுச்சே, பொம்பளை பிள்ளைகளை இப்படி பார்த்து எழுதலாமா, இந்த பொண்ணுகளை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா. ஏன் எழுதுனான்னா?